Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி கொய்யாப்பழம் ஜூஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொய்யாப்பழம் ஜூஸ் செய்கிறதுக்கு நான் ரெண்டெண்ணா கொய்யாப்பழம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டெண்ணா கொய்யாப்பழம் நான் அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன்.
கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கிறாங்க.
அடுத்ததாக நம்ம கூலிங்கான தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கூலிங்கான தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து இருத்துட்டு ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டு நம்ம ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. நமக்கு இந்த டைமில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டியான நமக்கு கொய்யாப்பழ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம டம்ளரில் சேர்த்துட்டு நம்ம சாப்பிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு கொய்யாப்பழ ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கொய்யாப்பழ ஜூஸ் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு கொய்யாப்பழத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம அடிக்கடி நம்ம கொய்யாப்பழம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கொய்யாப்பழம் ஜூஸ் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.